இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவன் என்ன பண்ணுறான் பாருங்க அந்த க- கன்னுக்குட்டியை. ஏ டேய், என்னடா பண்ணுற? கருவேப்பில கருவேப்பில, டேய் என்னடா பண்ணுற?
ஏதோ பண்றா ஃப்ரெண்ட்ஸ், ஆனா என்ன பண்றா தெரியல.
அதை கண்ணுக்குட்டி பிடிச்சி இழுக்கிறானா? கண்ணுக்குட்டி இழுத்து போட்டு ஓட போகுதுடா உன்னைய.
கிட்டத்தில் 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 கொண்டு வா, கிட்டத்தில் கொண்டு வா. எங்கள் அம்மா
என்னடா பண்ண போகுது? நீ என்னடா பண்ணுற?
இரு இரு, அங்கே ஒரு ஆய் சொல்லிடு. ஏய்
ஐயோ இழுத்துட்டானே.
இல்ல, இழுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கான் சீரா.
ஏய், இழுத்துட்டு ஓடிடாமடா.
எங்கே எடுத்துட்டு போறான் உன் தம்பி?
அங்கிட்ட அப்படியே போங்க, சுற்றி போங்க.
தெரியல, வாங்க.
எங்கேயோ போறானே, ஆளை காணாம வந்துட்டானா? நான் உன் தம்பி எங்கே போக போறான் எனக்கு சொல்லு.
தெரியல எங்க போக போறான் எனக்கே தெரியல.
ம்,
அம்மா
எங்கடா போற?
அவன் எங்கேயோ
பேசிக்கிட்டேன் பேச.
என்னடா கீழே விழுந்துட்டியா? என்னடா என்னடா பண்ற? அந்த கருப்பட்டி என்னடா பண்ற நீ? எங்கடா கூட்டிட்டு போற? ஆ, உன்னை இழுத்து போட்டு ஓட போகுதுடா.
அம்மு கையில கொடு, அம்மு கையில கொடு, அம்மு
அம்மு கையில் குடுறா, குடு குடு, என்ன ஒன்று பார்ப்போம்.
குத்திரும்.
குத்திருமா? என்னடா பண்ற? போகுது அது வேர் வேர்த்து விருது போச்சு. இதை கொண்டு வச்சுட்டு வாடா. சொல்லு, ஹாய் சொல்லு. நான் மாடு பிடிச்சேன் சொல்லு. சொல்லு, நீ மாடு பிடிச்ச சொல்லு.
ஆமா, மாடு பிடிக்க வராங்க.
மாடு பிடிச்சி நல்லா இருந்துச்சான்னு கேளு.
மாடு பிடிச்சானே நல்லா இருந்துச்சா?
அதான் பிடிச்சியா மாடு? எத்தனை மாடு பிடிச்ச?
ஒரு நாலு மாடு.
நாலு மாடா? ஆ ஆ ஆ
நாலு மாடு. நாலு மாடா பிடிச்ச? அப்படியே பத்துக்கு மேலேயே பிடிச்சிருப்பேன். பத்துக்கு மேலேயே பிடிச்சி முடிச்சுட்டு.
ஆ, சரி பாய் சொல்லிடு.
பாய்
ஆ
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye.
பாய்
Wish you all.
என் மூஞ்சே தெரியல.
பாய்.
எனக்கு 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 பண்ணணும். தாங்க தாங்க தாங்க.
வச்சுக்கோ.
ஆ பாய் சொல்கிறா.
பாய்.
Bye. We see you.
ஏய், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்ன சொல்லுங்க.
Wish you all.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
Like ப லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஆ,
ஷேர் பண்ணுங்க.
மறக்க
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம.
Okay bye.
பாய்.